ஒரு வெடி போட்டாலும் நம்ம ஊருக்கே கேட்குற மாதிரி பயங்கரமாக இருக்கணும். அப்படி ஒரு வெடி இருக்கானே,
அண்ணே எல்லாத்துக்கும் நம்மகிட்ட ரிசல்ட் இருக்கு, ஒன்றும் கவலைப்படவே வேண்டாம். பெரியம்மா இருந்தா இருக்கு பாருங்க.
என்ன வெடினது?
நம்ம ஐபிஎல் மேட்ச் செலிப்ரேஷன் கப்பு அடிச்சோன்னு போடுவாங்க ஒரு வெடி, அப்படியே திக்கும் திக்கும் போகும் பாரு, அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம், ஐபிஎல் ஃபைனல் வச்சோன்னே.
சிக்ஸ் இன்ட்டு டென்னு சூப்பராக இருக்கும். உங்கள் ஊரே உங்களை திரும்பி பார்க்க, எந்த வீட்டில் வெடி போட்டாங்கன்னு தேடி வருவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இது என்னண்ணே புது ஐட்டமாக மேரின்னு போட்டிருக்கு.
அண்ணே மேரினா போ இது கிடையாதுண்ணே, இதுவும் வெடி தான். என்ன அப்படின்னா ஃபேன்சி மூணு பீஸ் ஃபேன்சி நியூ அரைவல். நம்ம தரையில் தர சக்கரம் போடுறோம்ல, அவன் மூணு பீஸு ஒரு ஷாட்டு மேலே அடிச்சு அப்படியே போய் சக்கரை மாதிரி சுற்றி சூப்பராக இருக்கும். வேறு லெவல் ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு வர்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க, கேஷ் டிஸ்கவுண்ட்டு. அதனால் கண்டிப்பாக வர்றவங்க நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். நேரடியாக அவங்களே வந்து கடைக்கு வந்து கூப்பிட்டு வந்துடுவாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம்.
எல்லாமே உங்களுக்கு எல்லாமே
இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவகாசி தான் வந்திருக்கோம்.
எல்லாமே கண்டிப்பா வாங்கலாண்ணே. ஏன் அப்படின்னா அவங்க பாருங்க, எல்லாம் இந்த டைம்ல எல்லாரும் வீட்டில் எல்லாத்தையுமே வாங்கலாம், எல்லாத்தையும் சர்வீஸ் வாங்கலாம்.
வர தீபாவளி வர்றதுனால நம்ம சிவகாசிக்கு பட்டாசு வாங்குறதுக்கு நம்ம ஏடிஎம் கிராக்கர்ஸ் வந்து வந்திருக்கோம். சிவகாசினா பட்டாசு தான், பட்டாசுனா ஏடிஎம் கிராக்கர்ஸ் தான்.
வித்துட்டு கொடுன்னாங்க. இந்த சோழி ஆகாது, ரிஸ்க்குன்னாங்க.
வாங்க இப்போ உள்ளே போய் ஒவ்வொரு பட்டாசும் வந்து நம்ம பார்ப்போம்.
என்ன இருந்தாலும் இன்னும் ஒரு காசு கொடுத்து எடுக்கிறது வேற, ஒரு கண்ணு எடுக்கிறது வேற.
ஒரே ஒரு ஒரு ஆறு ரூபாய் எவ்வளோ கொடுத்துருப்பேன்.
ஆ வணக்கம்ண்ணே, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம்ண்ணே, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேண்ணே.
இதோட நம்ம கடைக்கு தொடர்ந்து ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களோட ஆதரவு எப்பயுமே வேணும். நம்ம பறவை என்ன சேனல் ஆதரவு எப்பயுமே நமக்கு வேணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சப்போர்ட், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணணுண்ணே.
சரியா? ஓகேவா? சொல்லுங்கண்ணே.
அண்ணே, நம்ம கடையோட லொக்கேஷன் சொல்லியிருக்கேண்ணே.
நம்ம கடையோட லொக்கேஷன் வந்து மெயின் ரோட்லேயே தான். நீங்கள் எங்கேயும் இது பண்ண மேப்பில் போட்டாலும் வந்துடும்.
சரிங்கண்ணே,
அதை தவிர்த்து உங்க குழப்பிச்சு அப்படின்னா சிவகாசி டு சாத்தூர் ரோடு, மீனம்பட்டிக்கு அடுத்து காமராஜ் ஸ்கூல் இருக்கும். காமராஜ் ஸ்கூலுக்கு ஏற்ற மாதிரி மெயின் ரோட்லேயே கடை. சாத்தூர்லேருந்து வந்தீங்கன்னா சாத்தூர் டு சிவகாசி காமராஜ் ஸ்கூலுக்கு ஏற்ற மாதிரியே கடை. மெயினான லொக்கேஷன் வந்து காமராஜ் ஸ்கூல் ஏற்ற மாதிரி கடை, மெயின் ரோட்லேயே கடை.
சரிங்க
நல்லா கார் பார்க்கிங் வசதி, ரெஸ்ட் ரூம் வசதி எல்லாமே இருக்குது.
சரி
லாங்லேருந்து வந்தாங்கன்னா நல்லா ரெஸ்ட் எடுத்து பொறுமையாக வெயிட் பண்ணி பட்டாசு எடுத்துகிட்டு போகலாம்.
சரி. வாங்க இப்போ ஒவ்வொரு பட்டாசா பார்க்கலாமா?
வாங்கண்ணே பார்ப்போம். ரைட்.
இப்போ போன வருஷத்தோட அந்த வட்டம் கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி வந்து புது வெரைட்டியாக வந்திருக்கு.
ஆமாண்ணே.
அந்த வெரைட்டியை பற்றி நம்மகிட்ட சொல்ல முடியுமா?
ஆ சொல்லலாண்ணே.
ம்
லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ஒன் ஒன் ஃபிஃப்டிக்கு மேலே போட்டிருந்தோம். இந்த வட்டம் டூ ஹண்ட்ரட் நெருக்கி நம்ம ஐட்டம்ஸ்லாம் போட்டிருக்கோம். அதில் நிறைய நியூ ஐட்டம்ஸ் நிறையா போட்டிருக்கோம். நம்ம வந்து அதில் வந்து என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு நம்ம பார்ப்போம்.
ம்
ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்தாங்க கூல்ட்ரிங்க்ஸ். வெயிலில் இருந்திருப்பீங்க, களைச்சிருப்பீங்க, இந்தாங்க குடிங்க.
நிஜமாவே கூல் ட்ரிங்க்ஸ் தானே?
கூல்ட்ரிங்க்ஸ் கிடையாது, இது வெடி ஃபவுண்டெயினு.
அப்படியா?
ஆமாம், இதை நம்ம ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இந்த இடத்துல நம்ம வந்து ஃபயர் பண்ணணும். ஃபவுண்டைன் ஒரு அஞ்சு அடி ஆறு அடி ஃபவுண்டைன் வரும்.
ம்
சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். இதுலேயே நாலு வெரைட்டி ஸ்ட்ராபெரி, வாட்டர் மெலானு, ஒரு நாலஞ்சு வெரைட்டி இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் லைக்ஸ் ஹைட்டு ஒரு ஏழு அடி எட்டு அடி ஹைட்டு.
ம்
டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு செகண்டுக்கு வேறு லெவலில் இருக்கும். ஃபுல் கிராக்லிங். நம்ம ஒரு ஆயிரம் வாழா பத்தாயிரம் வாழா வெடிச்சா எப்படி இருக்கும் சவுண்ட், அந்த மாதிரி இருக்கும். சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். நல்ல ஃபங்க்ஷனு இருக்குண்ணே. என்ன பார்த்தீங்கன்னா எல்லாரும் நார்மல் கம்மி மத்தா வச்சுருவாங்க. நம்மகிட்ட வந்து special colour pink, blue, ஆரஞ்சு, இந்த மாதிரி அஞ்சு வெரைட்டியில் இருக்குது. வேறு லெவலில் எல்லா கடையிலும் இல்லாமல் புது புது ஐட்டமும் நம்ம இறக்கிருக்கோம்ண்ணே. சூப்பராக இருக்கும்ண்ணே.
என்ன இது என்னண்ணே புது ஐட்டமாக மேரின்னு போட்டிருக்கு?
அண்ணே மேரினா போ இது கிடையாதுண்ணே, இதுவும் வெடி தான். என்ன அப்படின்னா ஃபேன்சி மூணு பீஸ் ஃபேன்சி நியூ அரைவல். நம்ம தரையில் தர சக்கரம் போடுறோம்ல, அவன் மூணு பீஸு ஒரு ஷாட்டு மேலே அடிச்சு அப்படியே போய் சக்கரை மாதிரி சுற்றி சூப்பராக இருக்கும். வேறு லெவல் ஃபங்க்ஷன் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஜங்கிள் பாப்புலர்ஸு, இதெல்லாம் செம்ம அட்ராக்ஷனாக இருக்கும்ண்ணே. நம்ம வந்து நார்மல் ச தர சக்கரம் வெடிச்சு பார்த்துருப்பீங்க. இது ஃபவுண்டன் வித் சக்கரம். உள்ளே பற்ற வச்சிங்கன்னா அஞ்சு பீஸ் இருக்கும். உள்ளே பற்ற வச்சிங்க அப்படின்னா வெடிச்சு உள்ளேருந்து ஒரு ஆறு சக்கரம் வந்து சுற்றும். சூப்பராக இருக்கும், கம்முன்னு இருக்கும். கப்பலில் வழி தெரியுறதுக்கு ஒரு இது மாதிரி இருப்போம் பாருங்க, அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
அஞ்சு பீஸ் சூப்பராக இருக்கும், வேற லெவலில் இருக்கும்.
என்ன இப்போ இந்த வருஷம் தீபாவளி வருதுண்ணே. இப்போ தீபாவளிக்கு இந்த புதுசாக கல்யாணம் முடிஞ்சவங்களுக்கு என்ன ஸ்பெஷல் நம்ம வெடி இருக்கு?
எல்லா கடையிலும் நம்ம எல்லாமே ஸ்பெஷல் தானே. புதுமண தம்பதிகள் கடை இறக்கியிருக்கு நம்ம லவ் டோஸ். இந்த கேக் பாக்ஸ் நீங்கள் நினச்சிட வேண்டாம், லவ் டோஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா சாட்டு ஆறு சாட்டு. இந்த மாதிரி எங்கேயும் பார்த்துருக்கீங்களா?
இல்லை இப்போ தான் பார்க்க பார்க்க புதுசாக இருக்குது.
சூப்பராக இருக்கும். ஆறு சாட்டு ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் நம்ம கடையில். சூப்பராக இருக்கும். ஆறு சாட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம புதுமண தம்பதிகளுக்காக ஹாட்டின் ஸ்பார்க்கில் இறக்கியிருக்கோம். மொத்தம் மூணு பீஸ் இருக்கும். எல்லா கடையிலையும் சாதா, நம்ம கடையில் மல்டி கலர், மூணுமே வேறு வேறு கலர், வேறு லெவலில் இருக்கும்.
மல்டி கலர். ஆ
ரொம்ப லோ பட்ஜெட் தான், சூப்பராக இருக்கும்.
ரைட்டு. கல்யாணம் முடிஞ்ச தம்பதிகளுக்கு நம்ம கடையில் கிஃப்ட் இது. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெடியெல்லாம் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. இதை விட நான் ரொம்ப பெருசாக எதிர்பார்க்குறேன்.
இன்னும் பெருசாக பெருசாக காமிக்கிறக்க இந்த இருக்கு சம்முன்னு சூப்பர் கொட்டி அளப்பறையாக இருக்கும்ண்ணே.
என்ன அப்படின்னா
இருக்கிறதுல பெரிய சைஸ் ஃப்ளவர் பாட்ஸ் வேறு லெவலில் இருக்கும். பத்து பீஸு, பத்து பீஸுமே தன்னால் அப்படியே தாறுமாறாக இருக்கும். பத்து பீஸுமே சூப்பராக இருக்கும்ண்ணே. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். வேணா ஸ்க்ரீனில் தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
என்ன என்னதுண்ணே வின்டர் ரெயின் போட்டிருக்கு?
இந்த நம்ம எட்டு நம்ம டின்னுண்ணே ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில எல்லாம் ஃபவுண்டன் ஹைட் அதிகமாக கேட்பாங்க, அவங்களுக்காக இறக்கியிருக்கு.
ம்
ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். ஃபுல்லாக வந்து இதில் ரெண்டு வெரைட்டி இருக்கும். இன்னொன்று ரெட் கலர் ஒன்று, இது ஒயிட் ஒன்று. ஃபுல்லாக அந்த இடமே ஃபுல்லாக ஒயிட் கலரில் இருக்கும். நல்லா ஒரு ஏழு அடி எட்டு அடி ஹைட்டுக்கு ஃபவுண்டன் வரும். சூப்பராக இருக்கும். டைமிங் நல்லாயிருக்கும், நல்லா இருக்குங்க. வின்டர் ரெயின் நல்லாயிருக்கும். டின்னு ஆரஞ்சு டின்னு
என்ன இது வரைக்கும் பார்த்த வெடிலாம் பார்த்தீங்கன்னா ஓகே சூப்பர்ண்ணே. நம்ம ஒரு வெடி போட்டாலும் நம்ம ஊருக்கே கேட்குற மாதிரி பயங்கரமாக இருக்கணும். அப்படி ஒரு வெடி இருக்கானே.
எல்லாத்துக்கும் நம்மகிட்ட ரிசல்ட் இருக்குது, ஒன்றும் கவலைப்படவே வேண்டாம். பெரியம்மா இருந்தா இருக்கு பாருங்க.
என்ன வெடினது?
நம்ம ஐபிஎல் மேட்ச் செலிப்ரேஷன் கப்பு அடிச்சோன்னு போடுவாங்க ஒரு வெடி, அப்படியே திக்கும் திக்கும் போகும் பாரு, அந்த மாதிரி இருக்கும்.
ஆமாம், ஐபிஎல் ஃபைனல் சொன்னேன்.
சிக்ஸ் இன்ட்டு டென்னு சூப்பராக இருக்கும். உங்கள் ஊரே உங்களை திரும்பி பார்க்க, எந்த வீட்டில் வெடி போட்டாங்கன்னு தேடி வருவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும், வேற லெவலில் இருக்கும். Six into ten firing shot ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான் இது. சிக்ஸ் இன்ட்டு டென்னு, இதுலேயே டென் இன்ட்டு டென் இருக்குது, வேற லெவலில் இருக்கும். எல்லாரும் சாதா வச்சிருப்பாங்க, நம்மகிட்ட இருக்க மல்டி கலர் வேற லெவலில் இருக்கும்.
என்ன நம்ம ஏடிஎம் கிராக்கர்ஸில் இப்படிலாம் வெடி இருக்கு அப்படிங்கிறது இன்னைக்கு தான் வந்து நான் பார்க்குறேனே. உண்மையிலே சூப்பராக இருக்குண்ணே வெடி.
எப்பயுமே ஏடிஎம் வந்து மக்களுக்கான கடை தான். அவங்க பிடிச்ச மாதிரி டேஸ்ட்டில் எல்லாமே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணித்தர எங்களோட வேலையே.
சூப்பர்ண்ணே. செட் அவுட் சொல்கிறாங்க நிறையா திருவிழாவில் வந்து அந்த மாதிரி வெடி தான் கேட்காங்க. அப்படின்னா என்னண்ணே?
செட் அவுட் அப்படின்னா நம்ம பைப் இருக்குல்லண்ணே, பைப்லேயே பார்த்தீங்கன்னா ஷார்ட்டு மாதிரி வெரைட்டி நின்றா இருக்குண்ணே.
ஆமாண்ணே.
இது எதுக்கு விரும்புகிறாங்க அப்படின்னா, இங்கேருந்து கீழேருந்து போகிற சவுண்டு, மேலே போய் அந்த விரிகிற எஃபெக்ட்டு, அதனால தானே இது எல்லோரும் விரும்புவாங்க.
ம்
இது ஒன்று போட்டாலும் சூப்பராக இருக்கும். நம்ம வந்து ஷார்ட்டு தான், அந்த ஷார்ட்லேயே பார்த்தீங்கன்னா பெரிய சைஸ் டியூப்பு அதை வச்சு போடுவாங்க. சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும்ண்ணே. ரொம்ப லோ பட்ஜெட் தான், வாங்கிக்கோங்க, பிடிச்சிக்கோங்க. பேக் பண்ணிடவா?
அந்த நிறையா கஸ்டமர் கேட்குறது இந்த வீடியோ தான்.
ஆமாம், பேக் பண்ணிடவா? ரைட்ண்ணே ரைட்ண்ணே.
ஃபேன்சி ஐட்டம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரெட்டு க்ரீன் இந்த மாதிரி கலர் தான் இருக்குது. உங்கள்கிட்ட ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருக்கானே?
ரெகுலர் இருக்குண்ணே. மொத்தம் நாலு கலர் வரும் நம்மகிட்ட. ப்ளூ, பிங்க்கு, பர்பிள், லாவெண்டரு, நாலு கலர் சூப்பராக இருக்கும்.
ம்
இந்த இருக்குது. எப்பயுமே எல்லாத்துக்கும் நம்ம வந்து ஒரு ஆல்டர்னேட் வச்சுருப்போம்ண்ணே. சூப்பராக இருக்கும் லாவெண்டரு. இதுலேயே பார்த்தீங்கன்னா மூணு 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 நாலு வெரைட்டி வந்துடும். லாவெண்டர் இது ஒன்று, பிங்க் ஒன்று வரும், இந்த மாதிரி வரும். சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். ரொம்ப லோ பட்ஜெட் தான். சரியா
ராக்கெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது டிஃப்ரெண்ட்டாக புதுசாக ஏதாவது இருக்கானே?
இருக்குண்ணே. நம்ம அந்த பைப்பு பார்த்தீங்கல்ல, ஒரு சிலர் ராக்கெட் ரொம்ப விரும்புவாங்க.
ஆமாண்ணே.
அவங்களுக்காக ராக்கெட்லேயே மேலே போய் பைப் அடிக்கிற மாதிரி வெரைட்டி வச்சுருக்கேன். இதுலேயே பார்த்தீங்கன்னா அஞ்சு வெரைட்டி இருக்குண்ணே.
ம்
சூப்பராக இருக்கும்ண்ணே, வேறு லெவலில் இருக்கும். ஆறு பீஸ், ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். அப்படியே ஆறு பீஸ் ராக்கெட்டு, நம்ம பைப்போட ஹைட் அதிகமாக போகும். சூப்பராக இருக்கும், செம்மையாக இருக்கும். வடிவேல் பிராண்டு நல்லாயிருக்கும்.
என்ன இந்த வெடியை பார்க்கும்போது பிரம்மாண்டமாக இருக்குண்ணே.
சரிங்கண்ணே.
இதோட விலை எப்படியும் குறைஞ்ச ஒரு ரெண்டு ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுவா இருக்குமாண்ணே?
ரெண்டு ரூபா ரெண்டாயிரத்தி ஐநூறுலாம் கிடையாதுண்ணே. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். ஒன்லி எண்ணூறுரூவா தான்.
என்னண்ணே சொல்கிறீங்க?
ரெண்டு பீஸ் வெறும் எண்ணூறுரூவா தான்.
என்னால் நம்ப முடியலையே.
எப்படியும் குறைஞ்ச ஒரு நானூற்றம்பது ஹைட்டு போகும் ரெண்டு பீஸும்.
சரிங்கண்ணே,
சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். நல்லா வெயிட்டை தூக்கி பார்த்தாலும் உங்களால் தூக்க விட முடியாது, அவ்வளோ வெயிட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
அப்புறம் உண்மையிலே தரமாக இருக்குண்ணே. ஃபேன்சி ஐட்டங்களே இருக்கிற ஒரு மிகப்பெரிய இது என்னண்ணே?
அண்ணே நம்மகிட்ட வந்து ரெண்டு இன்ச்சு ஒரு இன்ச்சு சோட்டா பென்சில்னு ஆறு இன்ச்சு பைப் வரைக்கும் இருக்குது.
சரிங்கண்ணே.
சரியா? எல்லாம் அந்த ஹை சைஸ் ஏற ஏற ஹைட் ரொம்ப அதிகமாக போகும். சரியா? இது வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு இன்ச்சு பைப்பு.
அஞ்சு இஞ்சாண்ணே.
ஆமாம், சுகர் ரஷ். எப்படியும் குறைஞ்ச ஒரு ஐநூறு அடி குறைய ஹைட்டு, ஐநூறு ஐநூற்றம்பது அடி குறைய ஹைட்டு. நல்லா மேலே போய் அப்படியே பிரம்மாண்டமாக விரியும். செம்மையாக இருக்குது, வேற லெவல். ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான் நம்ம கடையில், நல்லாயிருக்கும்.
ஏடிஎம் கிராஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புது புது வகையான பட்டாசும் வந்து பார்த்துருந்தோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பட்டாசுமே தரமாக இருக்குது, ரொம்ப விலையும் கம்மியாக இருக்குது. ஆனால் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு குவாலிட்டி. கண்டிப்பாக வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு வரவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க, கேஷ் டிஸ்கவுண்ட்டு. அதனால் கண்டிப்பாக வர்றவங்க நம்ம ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். நேரடியாக அவங்களே வந்து கடைக்கு வந்து கூப்பிட்டு வந்துடுவாங்க.
இப்போது ஏடிஎம் கிராக்கர்ஸில் எல்லா பட்டாசு வந்து பார்த்துருந்தோம். எல்லாமே தரமாக இருக்கும். விலையும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து இருக்குங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.